சின்னாரிப்பட்டி கம்பதீஸ்வரர் கோயில், இங்க வந்தால் வாழ்வில் நடக்கும் அற்புதம். ஏற்றுமதியை காத்து பாதை கொடுக்கும் பத்தாம் நூற்றாண்டு பேரதிசய கோயிலான கம்பத்தீஸ்வரர் ஆலயம் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள சிவாலயம் ஒன்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஏற்றுமதி வணிகத்தில் ஈடுபட்டவர்களுக்கு துணை நின்றுள்ளதாக வரலாறு கூறுகிறது. திருப்பூர் மாவட்டம் சின்னாரிப்பட்டியில் கம்பதீஸ்வரர் என்று அழைக்கப்படும் கம்பம் மாதவீஸ்வரர் ஆலயத்தில் இந்தியாவில் வேறு எந்த சிவாலயத்திலும் இல்லாத சிறப்பு ஒன்று உள்ளது. இங்கு வெள்ளை நந்தியை வைத்து வழிபட்டு வருகின்றனர். வெள்ளை நந்தியின் உடலில் பத்தாம் நூற்றாண்டு தமிழ் எழுத்துகள் பொறிக்கப்பட்டிருக்கும். அதை நம்மால் படிக்கவும் முடியும் என்பது ஆச்சரியமூட்டும் விஷயமாக இருக்கிறது. பண்டைய காலத்தில் ரோமானியர்களுடன் ரத்தின கற்கள் ஏற்றுமதி வணிகத்தில் ஈடுபட்டிருந்த படியூருக்கு அருகே தான் சின்னாரிப்பட்டி கிராமம் அமைந்துள்ளது. இங்குள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த அருள்மிகு கம்பதீஸ்வரர் ஆலய கட்டிடமானது, எவ்வித அஸ்திவாரமும் இன்றி பாறையின் மீது காணப்படுவது கட்டிடக்கலையின் பேரதிசயமாக பார்க்கப்படுகிறது. இந்த கோயிலானது கொடுமணல், படியூர், ரோம ராஜகேசரி பெருவழி பாதையில் இருக்கிறது. கடல்வழி ஏற்றுமதிக்காக பண்டைய தமிழ்நாட்டு வணிகர்கள் பொருளை கொண்டு செல்லும் முன், இந்த ஆலயத்தின் முன்னால் வைத்து பூஜை செய்து சென்றதால், தடைகள் இன்றி ஏற்றுமதி செய்து ஏராளமான செல்வம் ஈட்டியதாக நம்பிக்கை நிலவுகிறது. இந்த கோயில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக போதிய பராமரிப்பு இன்றி காணப்பட்டது. இந்நிலையில் சிவனடியார்களும் கொடையாளர்களும் ஒன்றிணைந்து இதனை மீட்டெடுத்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு புனரமைத்தனர். பின்பு கும்பாபிஷேகம் செய்து ஒருகால பூஜை மட்டும் நடந்து வருகிறது. இந்த கோயிலானது கற்களை அடுக்கி கட்டப்பட்ட சுற்றுச்சுவர் மற்றும் அஸ்திவாரம் இல்லாத பாறையின் மீது கற்பலகைகளை அமைத்து எழுப்பப்பட்டுள்ளது. மாதவீஸ்வரருக்கும் மங்களாம்பிகை அம்மனுக்கும் தனித்தனியே சன்னதிகள் இருப்பது போல், வெளிப் பிரகாரத்தில் சூரியன், தட்சிணாமூர்த்தி, பைரவர், சண்டிகேஸ்வரர் மற்றும் சுப்பிரமணியருக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. ராஜகோபுரமும் கொடிமரமும் இன்றி காணப்படும் இந்த கோவிலின் முன்பு அமைந்துள்ள நாற்பது அடி உயரமுள்ள ஒரே கல்லால் ஆன தீபத்தம்பம், கொங்கு மண்டலத்தில் உள்ள கோயில்களில் வேறு எங்கும் கண்டிராத சிறப்பாகும். இந்த கோயிலின் முன்பு உள்ள தீர்த்த சுனை எக்காலத்திலும் வறண்டு விடாமல் நீர் நிறைந்து காணப்படுகிறது. முன்னோர்கள் கொண்டாடிய விழாக்கள் தொடர்பாக கல்வெட்டு ஆதாரங்களும் இருக்கின்றன. இந்த ஆலயமானது கொங்கண சித்தரால் எழுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. இங்கு நாட்டிலேயே வேறு எங்கும் இல்லாத வெள்ளை நந்தி ஒன்று வைத்து வழிபட்டு வருகின்றனர். பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த நந்தியின் உடலில் தமிழ் எழுத்துகள் பொறிக்கப்பட்டுள்ளன. இப்பகுதியை ஆண்ட பெரும்பால குறிச்சல்லியை சேர்ந்த காமிண்டன் தேவ நக்கனேன் என்பவரால் இந்த வெள்ளை நந்தி சிலை உருவாக்கப்பட்டது என்று அதன் உடலில் உள்ள தமிழ் எழுத்துகள் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. துன்பங்களோடு தவித்து வரும் மக்கள் இந்த ஆலயம் வந்தாலே கம்பதீஸ்வரர் அதனை தீர்த்து வைப்பார் என்கின்றனர். இதனையறிந்து திருப்பூரை சேர்ந்த ஏற்றுமதியாளர்கள் பலரும் இங்கு வந்து இறைவனை வணங்கி செல்கின்றனர். திருப்பூரில் இருந்து வருவோர் இருபது கிலோமீட்டர் பயணித்து படியூர் வர வேண்டும். அங்கிருந்து கோவை இணைப்பு சாலையில் மீனாட்சி வலசு வந்து செல்லலாம். படியூர் வரை பேருந்துகள் உள்ளன. அதன் பின்னர் ஷேர் ஆட்டோ மூலம் செல்ல வேண்டும். கோவை பகுதியில் இருந்து வருவோர் பல்லடத்தில் இருந்து இருபத்தொன்பது கிலோமீட்டர் தூரம் பயணித்து அவினாஷி பாளையம், பெருந்தொழுவு கண்டியன்கோவில் வழியாக வரலாம்.
அவினாசிபாளையத்தில் இருந்து தனி வாகனத்தில் பயணித்து இந்த கோவிலை அடையலாம். காங்கயத்தில் இருந்து பத்து கிலோ மீட்டர் தூரம் பயணம் செய்து சிவன்மலை வந்து, அங்கிருந்து மருதுரையான்வலசு வழியாக இந்த கோயிலுக்கு வரலாம்.